Hi viewers, welcome to Tamil 360 TV. டெலிவரிக்கு அப்புறம் ஏற்படுற mudi uthirvathai thadukka என்ன செய்யணும் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். குழந்தை பிறந்ததுக்கப்புறம் பெண்கள் பெரும்பாலும் ரெண்டு பிரச்சனைகளை சந்திக்கிறாங்க. ஒன்று, உடல் எடை அதிகரிக்கிறது. ரெண்டாவது, தலைமுடி வழக்கத்துக்கு மாறாக உதிர்றது. முடி கொட்டுற பிரச்சனை குழந்தை பிறந்த ஒரு வருஷம் வரைக்கும் இருக்கும். இது நார்மல் தான். கன்சீவாக இருக்கப்போ ஈஸ்ட்ரோஜன், ப்ரொஜெஸ்ட்ரான் இந்த ஹார்மோன்கள் கண்ணா பின்னான்னு சுரக்கும். அதனால பிரசவ காலத்தில் முடி அடர்த்தியாக நீளமாக வளரும். ஆனால் டெலிவரி ஆனதுக்கப்புறம் கிடுகிடுன்னு முடி உதிர ஆரம்பிச்சிடும். இது நிரந்தரம் இல்லை. குழந்தை பிறந்து 6 to 12 மாதத்துக்குள்ளே நம்ம உடம்பு நார்மல் ஆயிரும். அது வரைக்கும் கெமிக்கல் கலக்காத ஷாம்பு, ஆயில்னு வீட்லேயே செஞ்சு யூஸ் பண்ணுங்க. தலை வாடுறப்போ சாஃப்டாக மென்மையாக வாரணும், போட்டு இழுக்கக்கூடாது. ஏன்னா இந்த சமயத்தில் தலைமுடியோட வேர்க்கால் வீக்காக இருக்கும். ஒரு நாளைக்கு 2 தடவைக்கு மேலே தலையில் சீப்பு போடக்கூடாது. தலைமுடிக்கு எந்த கருவிகளையும் யூஸ் பண்ணி ஸ்ட்ரைட்டனிங், கேர்லிங், கலரிங் இந்த மாதிரி எதையும் பண்ணக்கூடாது. அவாய்ட் பண்ணிடுங்க. தலைமுடியை இயற்கையாக காய விடுங்க. ட்ரையர் யூஸ் பண்ணக்கூடாது. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, உடம்புக்கு தேவையான விட்டமின்ஸும் புரதச்சத்தும் இருக்க உணவுகளாக பார்த்து பார்த்து சாப்பிடணும். உதாரணத்துக்கு முட்டை, பன்னீர், இறைச்சி இதிலெல்லாம் புரோட்டீன் நிறையா இருக்குது. இரும்பு சத்தும் விட்டமின்ஸ் இருக்க ஃபுட்டும் எடுத்துக்கணும். அதாவது கீரை வகைகள், கேரட்டில் பீட்டா கரோட்டின் இருக்குது. ஒமேகா 3 இருக்க ஃபிஷ் எடுத்துக்கலாம். இதில் மெக்னீசியம் வளமாக இருக்குது. அடுத்து தலைமுடிக்கு கரிசலாங்கண்ணி, கத்தாழை, நெல்லி இதெல்லாம் மூலப்பொருளாக வச்சு செஞ்ச எண்ணெய் நல்லா ஸ்கேல்பில் படுற மாதிரி தினமும் அப்ளை பண்ணணும். அடுத்து தலைமுடிக்கு இயற்கையான ஷாம்புவை யூஸ் பண்ணலாம். homemade shampoo ரெடி பண்ண முடியலன்னா நீங்கள் சூஸ் பண்ணுற ஷாம்புவில் சிலிக்கா, பயோட்டின் இருக்க மாதிரி வாங்கிக்கோங்க. ஆக மொத்தம் தலைமுடியை திரும்ப பெற கெமிக்கல் கலந்ததையெல்லாம் அவாய்ட் பண்ணிட்டு நேச்சுரலான ப்ராடக்டை யூஸ் பண்ணோம்னா தலைமுடி நம்மளை தேடி வந்துடும். அடிக்கடி ஆயில் மசாஜ் பண்ணணும். தண்ணி நிறைய குடிக்கணும். நார்ச்சத்து இருக்க உணவு வகைகளை அதிகமாக எடுத்துக்கணும். மைல்டு ஷாம்பு தான் யூஸ் பண்ணணும். ஸ்ட்ரெஸ் அதாவது மன அழுத்தம் இருக்கக்கூடாது. டெலிவரிக்கு அப்புறம் முடி உதிர்ற பிரச்சனை இருக்கவங்க இந்த டிப்பை ஃபாலோ பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் விரும்புகிற ஒருத்தருக்கு இந்த வீடியோவை வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணுங்கள். Tamil 360 டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போவே கீழே இருக்க ரெட் கலர் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாங்கள் அப்லோட் பண்ணுற வீடியோஸை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.